வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவானதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. வடமேற்கு மற்றும் அதை ஒட்டிய மத்திய மேற்கு வங்காள விரிகுடாவில் உருவாகி இருக்கிறதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் லிபிகா. லிபிகா, விவரங்கள்.
மோனிஷா, வடமேற்கு மற்றும் அதை ஒட்டிய மத்திய மேற்கு வங்காள விரிகுடாவில் தற்போது ஒரு காற்று சுழற்சி காரணமாக வடமேற்கு வங்காள விரிகுடாவில் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது உருவாகியிருக்கிறது. இதன் காரணமாக தமிழகத்தில் அடுத்த 4 நாட்களுக்கு மிக கனமழை வரை எச்சரிக்கை என்பது கொடுக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக தென்மேற்கு பருவமழை மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள்ல தற்போது தீவிரமடைந்து வரக்கூடிய நிலையில் இன்றைய தினம் நீலகிரி மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு நிற எச்சரிக்கை, மிக கனமழைக்கான எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தற்போது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களாக இருக்கக்கூடிய நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டத்தினுடைய மலைப்பகுதிகளுக்கு சிவப்பு நிற எச்சரிக்கையானது கொடுக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக அதி கனமழைக்கான இந்த சிவப்பு நிற எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று தேனி, தென்காசி, திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய மலைப்பகுதிகளாக இருக்கக்கூடிய இந்த தென் மாவட்டங்களுக்கு மிக கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கையும், கன்னியாகுமரி மற்றும் திண்டுக்கல், திருப்பூர் ஆகிய 3 மாவட்டங்களுக்கு இன்றைய தினம் கனமழைக்கான மஞ்சள் நிற எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக நாளைய தினத்தை பொறுத்தவரை நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டங்களுக்கு மிக கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கையும், திருப்பூர், திண்டுக்கல், தேனி, தென்காசி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி ஆகிய 6 மாவட்டங்களுக்கு நாளைய தினம் கனமழைக்கான மஞ்சள் நிற எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக 29ஆம் தேதியை பொறுத்தவரை நீலகிரி மற்றும் கோவை மாவட்டத்தினுடைய மலைப்பகுதிகள், தேனி, தென்காசி, திருநெல்வேலி ஆகிய 5 மாவட்டங்களுக்கு மிக கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கையும், திருப்பூர், திண்டுக்கல் மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்கள்ல மிக கனமழைக்கான மஞ்சள் நிற எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டிருக்கின்றது. 30ஆம் தேதி வரை தமிழகத்தை பொறுத்தவரை இந்த மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களுக்கு மிக கனமழை வரை எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக தமிழகத்தில் மற்ற உள் மாவட்டங்கள் மற்றும் வடகடலோர மாவட்டங்களாக இருக்கக்கூடிய சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களுக்கு லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கின்றது. மோனிஷா.
விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி லிபிகா.